திருவள்ளூர் சுற்று வட்டார பகுதிகளில் செயல்படும் பிரியாணி கடைகளில் விற்பனை செய்யும் பிரியாணியில் காக்கா கறி கலப்படுவதாக எழுந்த சந்தேகத்தால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். திருவள்ளூர் அருகே காப்பு காட்டில் விஷம் வைத்து காக்கைகள் கொல்லப்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் ரமேஷ் பூச்சம்மா தம்பதியரை பிடித்து அவர்களிடம் இருந்து விஷம் வைத்து கொல்லப்பட்ட பத்தொன்பது காக்கைகளை மீட்டனர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் நான்கு மகள்கள் மற்றும் ஒரு மகன் என ஏழு பேரும் உணவு தேவைக்காக காகங்களை கொன்றதாக தெரிவித்தனர். காகங்களின் இறைச்சியை உண்டால் உடல்நல பாதிப்பு எதுவும் ஏற்படாத பட்சத்தில் காக்கைகளின் உணவுகளை உண்பதாக தம்பதியினர் தெரிவித்தனர். அவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டனர். தம்பதியினரின் காகங்களை வேட்டையாடி இறைச்சி கடைகளில் விற்று பணம் சம்பாதிக்கின்றனரா என்ற சந்தேகம் எழுந்திருப்பதால் மக்கள் அச்சம் அடைந்துள்ளனர்.